அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நண்பர்கள்லாம் சேர்ந்து உருளைக்கிழங்கு பிரியாணி செய்யலான்னு வந்திருக்கோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். உருளைக்கிழங்கு பிரியாணிக்கு தேவையான பொருள்லாம் வாங்கிட்டு வந்துட்டோம். சட்டியை அடுப்பில் வைக்கிறதுக்கு முன்னாடி மண் தடவிட்டு வச்சுக்கலாம்.
பிஸ்மில்லா.
சட்டியை அடுப்பில் வச்சுட்டு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானோடனே பட்டை கிராம்பு ஏலக்காய்லாம் போட்டு கொஞ்சம் நல்லா கிளறிக்கலாம். நல்லா அது வணங்கினோடனே வெங்காயம் போட்டு அது கொஞ்சம் கிண்டிக்கலாம். 2 பாக்கெட் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா கிண்டிக்கலாம். தேவையான அளவு தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி நல்லா வணங்கினோடனே தேவையான அளவு மசாலாலாம் போட்டுக்கலாம். கரம் மசாலா 50 கிராம் போட்டு நல்லா கிண்டிக்கலாம். மிளகுத்தூள் 10 கிராம் போட்டுக்கலாம். உருளைக்கிழங்கு பிரியாணி எப்படி இருக்குன்ட்டு கமெண்டில் சொல்லுங்கள். வெட்டி வச்ச உருளைக்கிழங்கு அரை கிலோ போட்டுக்கலாம்.
تقبلهم الناس لست أقلدهم إلا بما يرضيني.
மசாலாலாம் நல்லா வணங்கினோடனே தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா கொதி வர வரைக்கும் வெயிட் பண்ணணும்.
All credits go to
தண்ணி நல்லா கொதிச்சோடனே கிண்டிக்கலாம். மிளகாத்தூள் போட்டுக்கலாம். 2 கிலோ அரிசி போட்டுக்கலாம்.
லைட்டா.
தண்ணி நல்லா சுண்டுற வரைக்கும் நல்லா கிண்டி விட்டுக்கலாம். தண்ணி நல்லா சுண்டினோடனே நல்லா கிண்டி விட்டு தம் போட்டுக்கலாம். தம் போட்டு 10 நிமிஷம் ஆச்சு. இப்போ வாங்க தம்மை கிண்டலாம்.
இருப்பா, அடியில் இருக்கு.
இந்த கிண்டுறப்ப வாசம் அப்படியே கம கம கமன்னு வருது.
பாருங்க, மட்டன் பீஸ்லாம் வெளியே மேலே வந்துட்டு இருக்கு.
ஒண்ணுமே தெரியலையே.
ஒன்றும் இல்லை.
சமைச்ச உருளைக்கிழங்கு பிரியாணியை நண்பர்களோடு ஒன்றா உட்காந்து பகிர்ந்து சாப்பிடலாம். இந்த உருளைக்கிழங்கு பிரியாணியை உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மூன்லைட் மீடியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூல் ஏர் சர்வீஸ் எங்களிடம் ஏசி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் சிறந்த முறையில் சர்வீஸ் செய்து தரப்படும். Contact Ayub Khan 9751827872, Erumapatti, Namakkal.